மேஷ ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சனி வக்ர பலன் மேஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசியில சஞ்சரிக்கிறார். எப்பன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது, அதாவது பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து மீன ராசியில சஞ்சரிக்கிறார். ரெண்டரை வருஷம் இந்த மீன ராசியில சஞ்சரிக்க போகிறார். இந்த ரெண்டரை வருஷத்துல இப்ப சனி வக்ரகதி அடைய போறார். எப்ப அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், அதாவது ஜூலை பதிமூணாம் தேதி கார்த்திகை மாசம் பனிரெண்டாம் தேதி வரை, அதாவது பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சரிக்க போகிறார். இதனால மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அவர்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன? ஏன் அப்படின்னா ஏழரை மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை நாட்டு சனி விரய சனியா நடக்கிறார் இல்லையா? அப்ப இதனால எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும், செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை வரவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் அப்படிங்கிறவரு மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவா ராகு, கேது, சூரியன், சந்திரன் இந்த நான்கு கிரகத்தை தவிர்த்து பாக்கி இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களுக்கும் வக்ரகதி ஏற்படும். அப்ப சனிக்கு எப்ப வக்ரகதி ஏற்படுது அப்படின்னா சனிக்கு அதாவது சனி ரா சனியில சனி இருக்கக்கூடிய ராசியில இருந்து சூரியன் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த ராசிகள்ல சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல சனி சனிக்கு பார்த்தீங்கன்னா வக்ரகதி ஏற்படும். இந்த வக்ரகதி ஏற்படுற வக்ரம்னா என்ன முதல்ல அப்படின்னா வக்ரம் பெற்ற கிரகம் எப்படி பலனை கொடுக்கும் அப்படின்னா, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானா நீச்ச பலனை செய்யும், நீச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானா உச்ச பலனை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு கிரகம் எப்படி நீச்சமாகுது எப்படி உச்சமாகுது அப்படின்னா அதனுடைய காரகத்துவத்தை அனுசரித்து உச்சமாகவும் நீச்சமாகவும் சொல்லப்படுகிறது. அப்ப காரகத்துவம் பலன்கள், அதாவது இந்த வக்கரகதியில பாத்தீங்கன்னா காரகத்துவ பலன்கள் பாதிக்கப்படும், ஆதிபத்திய பலன்கள் வேலை செய்யும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஏன்னா சூரியனுடைய கதிர்வீச்சிலிருந்து விடுபட்டு சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த வக்கரகதி காலம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சனி சனி வந்து பாபகிரகம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா சுபகிரகம் வக்கரமான நன்மையா, சுபகிரகம் வக்கரமான தீமையான பலன், பாவகிரகம் வக்கரமான நன்மையான பலன்கள் நடக்கும். ஏன்னா தன்னுடைய காரகத்துவ பலன்களை இழக்கும். சனி வந்து நூறு சதவீதம் ஜோதிட சாஸ்திரத்துல பாபத்துவ கிரகம். அப்ப பாத்தீங்கன்னா சனி வக்கரமாகிறார் அப்படின்னா நன்மையான பலன். ஏன் அப்படின்னா சனி பாப சனியுடைய காரகத்துவம், சனியோட காரகத்துவம் என்னன்னா சனி வந்து வலி வேதனைக்கு காரகத்துவம், ஏமாற்றப்படுவதற்கு காரகத்துவம், தாழ்வு மனப்பான்மைக்கு காரகத்துவம், கடுமையா உழைக்க வச்சு கம்மியா சம்பளம் கொடு அப்படிங்கிற மாதிரியான துரதிர்ஷ்டத்துக்கு காரகத்துவம் சனி. அப்ப பாத்தீங்கன்னா இந்த காரகத்துவ பலன், அசிங்க அவமானம், இந்த மாதிரியான காரகத்துவ பலன்கள் வந்து நடக்காது. ஆதிபத்திய பலன்கள், அதாவது அந்த எந்த ராசியோ அந்த ராசிக்கு நல்ல ஆதிபத்தியம் இருந்தால் நல்ல பலன், கெட்ட ஆதிபத்தியம் இருந்தால் கெட்ட பலன், இப்படி இதோட நிப்பாட்டிடும். காரகத்துவ பலன் நடக்காது. பொதுவாகவே கிரகங்கள் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்துல தன்னுடைய ஆதிபத்திய பலன், காரகத்துவ பலன், இந்த ரெண்டு பலனையும் சேர்த்து தான் செய்யும். அப்ப அந்த வக்கரகதி அடைஞ்ச கிரகம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய காரகத்துவத்தோடைய பலன்களை பெரிதும் இழந்து ஆதிபத்திய பலன்களை விசேஷமாக செய்யும். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லப்படுகிறது. இப்போ இந்த சனி பகவான் வந்து ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதுல இருந்து கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரை வக்கரகதியில சஞ்சரிக்க போகிறார். அப்ப பாத்தீங்கன்னா மேஷ ராசி மேஷ ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு முதல் ராசி சனி. இந்த மேஷ ராசிக்கு எதுக்கு அதிபதி அப்படின்னா பத்துக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி. பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கும், பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த பத்துக்கும் பதினொன்னு கூடியவர் சனி பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல ராசிக்கு பன்னெண்டுல சனி சஞ்சரிச்சா என்ன சொல்லுவோம்? ஏழரை நாட்டு சனி, விரய சனி சஞ்சரிக்கிற சொல்லுவோம். அப்ப ஏழரை நாட்டு சனி என்ன? விரய சனி சஞ்சரிக்கும் போது கடன், கவலை, துக்கம், வியாதி, வழக்கு, சண்டை, அசிங்கம், அவமானம், வீட்டுல திருடு போகணும், கர்மம் செய்யணும், இந்த மாதிரியான ஏழரை நாட்டு சனியோட பலன்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பலன் சொல்லுவோம். ஆனா அதெல்லாம் இல்லாம இந்த பத்து பதினொன்னு கூடிய ஆதிபத்தியம் உள்ள கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருந்தா என்ன பலனை செய்யுமோ அதை மட்டும் செய்யும். அதான் வந்து இந்த வக்கர காலம். ஏழரை சனியோட பாதிப்புல இருந்து குறையும், ஏழரை சனியோட பாதிப்பு குறையக்கூடிய காலம் தான் வக்கர காலம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்குமே. அப்ப மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இது நன்மையான காலம், பொற்காலம். அப்ப ஏழரை சனியோட பாதிப்பு நடைமுறையில் இருக்காத காலம் தான் இந்த வக்கர காலம். அப்ப பத்தாம் இடத்து அதிபதி பன்னெண்டுல சஞ்சரிச்சா என்ன பலன் நடக்குமோ அதுதான் இந்த வக்கர காலங்கள்ல நடக்கும். ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதுல இருந்து கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்து அதிபதி பன்னெண்டு, பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். அதாவது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். அப்ப பத்தாம் இடத்து அதிபதி பன்னெண்டுல இருக்கார் அப்படின்னா வெளி அதாவது தொழில் சம்பந்தமாக வெளியூர், வெளிமாவட்டம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா தொழிலுக்காக புதிய முதலீடு, தொழிலுக்காக விரயம், தொழிலுக்காக சுப முதலீடு, அதாவது தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, தொழிலுக்காக வெளிநாடு போறது. அதே போல பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக வெளியூர் போறது. அதே மாதிரி தன்னோட தக புகழ், அந்தஸ்து, கௌரவம். அதை அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவருங்க வந்து தன்னோட கௌரவத்துக்காக செலவு நிறைய செய்கிறாங்களே, அந்த மாதிரி செலவு செய்யக்கூடிய அமைப்பு. மாமியாருக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. பதினொன்றாம் இடம் மூத்த சகோதரன், மூத்த சகோதரருக்காக அவருடைய படிப்பு செலவுக்கோ, அவருடைய வேலைக்கோ, அவர் வெளிநாட்டுக்கு அனுப்பணுங்கிறதுக்காகவோ அவருக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அல்லது அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, சித்தப்பா வகையில் அவங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ நம்ம தொழிலிருந்து வரக்கூடிய லாபத்தை செலவுகள் மூலம் சுப செலவாக, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, தொழிலிருந்து வரக்கூடிய லாபத்தை தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ பன்னெண்டாம் இடத்துல பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் பன்னெண்டுல இருக்காரு அப்படின்னா தொழில் சம்பந்தமான போட்டி பொறாமைகளும் கொஞ்சம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ப பதினொன்றாம் இடத்துக்கு பன்னெண்டுல இருக்காருன்னா வரக்கூடிய லாபத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ செலவுகளை கட்டுக்குள் வைத்து கொண்டு இருக்க வேண்டும் மேஷராசியை பொறுத்த வரைக்குமே. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வக்கர காலங்களில் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்கிறது, ஐயப்பன் வழிபாடு, அதே போல் தர்மசாஸ்தா வழிபாடு, காவல் தெய்வம் எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்யும் செய்வது இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் மேஷராசியை பொறுத்த வரைக்குமே குரு மூணாம் இடத்துல இருக்கார். அதை விட சனி ஏழரை நாட்டு சனி, விரைய சனி, ஏழரை சனி அப்படிங்கிற பாதிப்புடைய ப பலன் இந்த வக்கர காலங்களில் நடக்காம, அதாவது இந்த அசிங்க அவமானம், விர வீண் விரயம், அதாவது பார்த்தீங்கன்னா கடன், கவலை, துக்கம், வியாதி, வழக்கு, சண்டை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் இந்த பத்து பதினொன்று கூடிய இந்த வேலைகளை மட்டும், அதாவது தொழிலுக்காகவும் மூத்த சகோதரத்துக்காகவும் விரயம் செய்யக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் இந்த வக்கர காலங்களில். இந்த வக்கர காலங்களில் ஏழரை சனியோட பாதிப்பு மேஷராசிக்காரர்களுக்கு குறைந்து ஒரு ரிலீஸ் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய டைமாக இருக்கும். ஆக இந்த டைம்ங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான காலம். அப்போ எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார், ஐயப்பன் வழிபாடு, ஹனுமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது இந்த காலத்தை ஏழரை சனியும் இல்லாத காலமாக மேஷராசிக்காரர்கள் கருதி வேலைகள் தன்னுடைய வேலைகளை செய்யலாம் இந்த வக்கர காலங்களிலே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.